அன்பார்ந்த தமிழ் தடம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கால்டுவெல்கள் இடையான்குடியில் இருந்த காலத்தில் திருக்குறளையும் சீவக சிந்தாமணியையும் நன்னூலையும் கற்றார்கள். இடையான்குடியிலே 50 ஆண்டுகள் தங்கியிருந்து இந்த 50 ஆண்டுகளிலே Tamil பணியை மட்டும்தான் அவர்கள் செய்து வந்தார்கள் என்று சொன்னால் அரை நூற்றாண்டுகள் தமிழுக்காக உழைத்திருக்கிறார் இந்த பெருமகனார் என்று சொல்வதை அவர்கள் தவிர்த்துவிட்டு பல பேர் அவரை தூற்றி புழுதி வாற்றி தூற்றுகின்றார்கள் இந்த அறிவியலிகள். 1856 இவர் ஆங்கில மொழியில் எழுதிய திராவிட மொழி ஒப்பிலக்கணம் நூல் மிக மிக பிரசித்தி பெற்றதாக விளங்கியது. Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு ஆகிய மொழிகளை ஆராய்ந்து கால்டுவெல் அவர்கள் அவற்றுக்கு ஒரு பொதுவான இலக்கண அமைப்பை இருப்பதாக உணர்ந்தார். அதை சமஸ்கிருத சொற்களஞ்சியம், சமஸ்கிருத இலக்கணம் ஆகியவற்றினுடைய துணையின்றி Tamil தனித்து இயங்கும் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை, மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை அவர்கள் செய்து காட்டினார்கள். இதுதான் இந்த ஆரியருக்கு மிளகாய் வைத்தால் போல துள்ளி குதிக்கிறார்கள். அவர்கள் சமஸ்கிருதத்தின் வழியாக Tamil இயங்கவில்லையே என்பதற்காகவும் Tamil தனித்து இயங்கக்கூடிய வல்லமை படைத்தது என்பதை அவர் ஆராய்ச்சி மூலமாக சொன்னார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இவர்களெல்லாம் துள்ளி குதிக்கிறார்கள். இவருக்கு பலர் தூபம் போட்டுக்கொண்டு, பலர் அவரை கடைபிடித்துக் கொண்டு, அவர்களை பின்பற்றி கொண்டு இவர்களை ஏசுகிறார் என்றால் இவர்களெல்லாம் Tamil படித்தவர்களா, Tamil அறிந்தவர்களா என்று கேலி செய்கின்ற வகையிலே இருக்கிறது. வெட்கமாக இருக்கிறது இவர்களெல்லாம் எண்ணி பார்க்கிற போது. எவ்வளவு பெரிய காரியத்தை நுனி முதல் ஆணிவேர் வரை சென்று Tamil மொழியை அவர்கள் எப்படி எல்லாம் ஆராய்ந்திருக்கிறார் என்று பாராட்டாமல் அவர்கள் திராவிட மொழி குடும்பம் என்று ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் என்ற காரணத்தினாலே, திராவிடம் என்ற சொல் சொன்னார் என்ற காரணத்தினாலே அவர்களை இடித்து பேசுவது தமிழறிஞர்களாக இருக்கின்ற பல பேருக்கு அது சரியாக இல்லை என்பதையும், அதே போன்று காசுக்காக கட்சி நடத்தி கொண்டு தமிழன் தமிழர் என்று வசைப்பாடி கொண்டிருக்கின்றவர்கள் கால்டுவெல்லையும் வசைப்பாடுவது நன்றாக இல்லை என்பதை நான் அவர்களுக்கு இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மொழிகளை அவர் திராவிட மொழிகள் என்றார் என்ற காரணம் 1856 Comparative Grammar of the Dravidian of South Indian Family Language என்ற ஆங்கில நூலை எழுதினார். இந்த நூல் உலகம் முழுவதும் பரவியது. இந்த நூல் உலகத்தில் இருக்கின்ற அறிஞர்கள் எல்லாம் பார்த்தார்கள், உயர்ந்தார்கள். அதற்காக அந்த ஆய்வு நூலை, மொழி ஆய்வுக்காக ஆற்றிய அந்த பெரும் நூலை பெரும் துணை நூலாக இருக்கிறது என்று கருதி இந்த நூலுக்காக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இவர் முன்பு படித்த கிளாஸ்கோ பல்கலைக்கழகம் ஆகியவர்கள் இவரை அழைத்து டாக்டர் பட்டம் அளித்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய காரியம்! திராவிடன் என்று சொன்னால் இவர்களுக்கெல்லாம் எட்டிக்காயாக கசக்கிறதே. திராவிடம் என்று இவர்களுக்கெல்லாம் என்ன என்ன தீங்கு செய்து விட்டது? திராவிடம் என்ற சொல் இவர்களுக்கு என்ன ஒரு கசப்பை ஏற்படுத்தி விட்டது? ஆனால் அவர் திராவிட மொழிகளிட ஒப்பிலக்கணம் என்று அழைக்கப்படும் இந்த நூலினுடைய வடிவங்கள் உலகம் முழுவதும் பரவிய காரணத்தினாலே உலகத்தில் இருக்கின்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் என்ற பல நிறுவனங்கள் இவருக்கு டாக்டர் பட்டம், கிளாஸ்கோ என்ற பல்கலைக்கழகம் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருந்தால் அவர்கள் அறிவற்றவர்களா, அறிவிலிகளா? எவ்வளவு சிறந்தோங்கி இருந்தால் அந்த வடிவங்கள் அவர்களை ஏற்று திராவிட மொழி இலக்கணம் என்பதை அறிந்து அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருப்பார்கள் என்பதை நாம் அறிய விரும்புகிறோம். திராவிட மொழி குடும்பங்களிலே ஒப்பிலக்கணம் அந்த நூலின் மூலம் இந்திய மொழிகளினுடைய திராவிட மொழி குடும்பம் தனித்து இயங்குகிறது என்ற ஒரு அருமையான கருத்தை அவர்கள் ஆய்வு மூலமாக எடுத்துரைத்தார்கள். இதுதான் அவர்களுக்கு எட்டிக்காயாக கசக்கிறது. திராவிடம் என்ற சொல்லை சிற்பதன் ரீதியாக மரபிலிருந்து எடுத்துக்கொண்டார் என்று அவருடைய ஆய்விலே சொல்லப்படுகிறது. திராவிடம் என்பது ஒரு இனமாக இருக்கலாம் என்ற யூகத்தின் அடிப்படையாக ஒரு கோட்பாடாக ஆக்கிக்கொண்டு திராவிட இயக்கம் உருவானது அவரிடமிருந்தே. திராவிடவியல் ஆய்வுகள் தொடங்கிய என்றால் நம்முடைய ஒப்பிலக்கணம் அளித்த பெருமகனார் கால்டுவெல் மூலமாகத்தான் என்று நாம் எல்லாம் பெருமை கொள்வோம். கால்டுவெல் முன்வைத்த திராவிட மொழிகள் கொள்கை பின்னர் பெரிதாக பேசப்பட்டது. Tamil மொழி குடும்பம் இருப்பது பற்றி கண்டுபிடித்தது இவரல்ல என்றாலும் அதற்கான சான்றுகளை ஒருங்கிணைத்து கருத்துக்களை முதன்மைப்படுத்தி கால்டுவெல் இவரது மொழி ஆராய்ச்சியின் விளைவாக திராவிட இனவாதம் தமிழகத்திலே வலுவாக ஊடுருவியது என்பதை நாமெல்லாம் அறிவோம். அந்த வகையிலே எல்லிஸ் என்ற பெருமகனாரும் கால்டுவெல் போன்ற பெருமகனாரும் அதாவது முன்வைக்கப்பட்டு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களும் திருப்பாப்புலியூர் ஞானியார் அடிகள் போன்றவர்களெல்லாம் சைவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டார்கள். அவர்களெல்லாம் போற்றி புகழப்பட்ட இந்த திராவிட மொழி கொள்கை அவர்களெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக அமைந்த போது உள்ளுரிவுகளெல்லாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது அவ்வளவாக சிறந்ததாக இருப்பதாக நான் அறியவில்லை. குமரி மனைக்கு தென்பகுதியில் உள்ள பெரு நாட்டல் என்ற முதல் தோன்றி வந்து நன்மக்களே ஒரு காலத்தில் இந்திய நாடெங்கும் பரவி வாழ்ந்து வந்தார்கள் தமிழர்கள் என்று அறியப்படுகிறது. அவர் தமிழரை வடமொழியாளர்கள் என்று சொன்னார்கள், திராவிடர் என்று அழைத்தார்கள். திருநெல்வேலியை குறித்து அறிவதற்கு ஆன முதல் வரலாற்று நூலாக இருப்பது கால்டுவெல் எழுதிய திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூல். திருநெல்வேலி எந்தெந்த வகையிலே உருவானது என்ற பெரும் ஒரு சரித்திரத்தை உருவாக்கி படைத்தார்கள் திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூல். ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் திருநெல்வேலியிலே பணியாற்றிய காலத்தில் அதன் வரலாறு பற்றி கால்டுவெல் ஆய்வுகள் செய்துள்ளார், நகல் சேகரிக்க செய்துள்ளார். சங்க இலக்கியங்கள் 8 பிரதிகளை படித்து அதாவது 8 தொகை 10 பாட்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த 8 தொகை பிரதிகளையும் படித்து ஆர்வம் காட்டி பல பண்டைய கட்டிடங்கள், அடிப்படைகள், ஈம தாழிகள் என்று நாணயங்கள் முதலியனவற்றை அவர்கள் ஆராய்ந்து வெளியிட்டார்கள். மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு பொற்காசுகள் அவர் கண்டெடுக்கப்பட்டார். அந்த அவருடைய ஆய்விலே அகழாய்வர்களே அகழாய்வு செய்து அவர் அதையும் கண்டுபிடித்தார். தமிழுடைய நிலைப்பாடு எங்கெங்கு செல்கிறது என்று மண்ணையும் தோண்டி அந்த மண்ணுக்குள்ளே கடலிலே அவர் 6-7 கிலோ அளவிற்கு அந்த உள்வாங்கியிருக்கிறது என்பதையும் உணர்ந்து ஆய்வுகளிலே கிடைத்துள்ள அந்த ஆய்வுகளின் இறுதியிலேதான் அவர்கள் திருநெல்வேலியுடைய மாவட்டத்தினுடைய அரசியல் மற்றும் பொது வரலாறு என்ற நூலை, A Political and General History of the District of Tirunelveli என்னும் நூலை அவர் மிக அருமையாக வடித்து காட்டினார். அது 1881ஆம் ஆண்டில் மதராஸ் அரசினால் வெளியிடப்பட்டது. முறைப்படி தரவுகளை சேகரித்து அவற்றை ஒழுங்குபடுத்தி முடிவுகளை அடைவது, அவற்றை ஆர்வம் ஊட்டுவது முறையில் முன்வைப்பது ஆகியவற்றில் ஐரோப்பியா கிறிஸ்துவ முறையை அறிமுகம் செய்தார் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் புராணங்கள், தொன்மங்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை தவிர்த்து வரலாற்றை தரவுகளின் அடிப்படையிலே எழுத கற்பித்து முன்னோடிகளில் ஒருவர் தமிழர்கள் வரலாற்று எழுத்தை தொடங்கி வைத்தவர் என்ற முறையிலே மிக முக்கியமாக நாம் கருதப்படுவது கால்டுவெல் என்ற பெருமகனாரைதான் என்று நாம் பெருமிதம் கொள்வோம். அவர் நிலுவையிலே கல்வி நிறுவனங்கள் மூலம் இந்திய தேவையை மேலை நாட்டு ஞானத்தையும் இணைத்து தேசிய கல்விக்கான வரைபட சித்திரத்தை அவர் வரைந்து காட்டி இருக்கிறார். நடந்து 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 ஓய்ந்தார், நடந்து நடந்து கலாச்சாரத்தை கண்டுபிடித்தார், நடந்து நடந்து தமிழ் பணி ஆற்றினார். நடந்து நடந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பாறைகள் மூலமாக நடந்தபோது குளிர் காற்று அதிகமாக இருந்த காரணத்தினாலே குளிரிலே நடந்த காரணத்தினாலே அவர் நோய்வாய்ப்பட்டார். நோய்வாய்ப்பட்டது 1891ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தனது 77வது வயதிலே கொடைக்கானலிலே கால்டுவெல் அவர்கள் தன்னுடைய இன்னுயிரை மாற்றிக் கொண்டார் என்பதையும், இளையான்குடி தேவாலயத்திற்கு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்வதற்காக எடுத்துச் செல்லப்பட்டு அவர் கட்டிய அந்த தேவாலயத்திலே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இது மட்டுமல்ல, 1968ஆம் ஆண்டு உலகத்தமிழ் மாநாடு நடந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கால்டுவெல்னுடைய உருவ சிலையை திறந்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2010 மே மாதம் 7ஆம் தேதி கால்டுவெலுடைய உருவம் பொறித்த தபால் தலையை அவர்கள் வெளியிட்டார்கள். அது மட்டுமல்ல, 2011 பிப்ரவரி மாதம் இளையான்குடியிலே அவர் வாழ்ந்த இல்லத்தை நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு அந்த இல்லம் இப்பொழுதும் நினைவு சின்னமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிவோம். அதுபோன்று இது போன்ற பேராளர்கள், இது போன்ற தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள், மதச்சார்பற்றவர்கள் என்பதற்காகவே அவர் பழிக்கப்படுவதும், மதச்சார்புடையவர்கள் மதத்தை பரப்புவதற்காக வந்தார் என்ற ஒரே ஒரு சொல்லை மட்டும் அவர்களிடத்திலே உதிர்ப்பது மிக மிக ஏற்புடையதாக இல்லை என்பதை குறிப்பு நாமெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆற்றிய Tamil தொண்டை நாம் மதிக்க வேண்டும். அவர்கள் செய்த அரும் பணிகளை, Tamil பணிகளை மதிக்க வேண்டும். ஒப்பிலக்கணம் என்ற ஒரு சொல் இருக்கிறதே, அந்த ஒப்பிலக்கணத்தை தான் ஏற்றுவதற்கு கடமைப்பட்டிருந்தாலும் அதற்கு தகுதியானவர்கள் யாராவது அமைத்து, நான் அமைத்திருக்கிறேன், அவர் என்ன அமைப்பது என்று சொல்லி அவரை ஏளனம் செய்தால் பரவாயில்லை. இவர்களுக்கு வழிவகை தெரியவில்லை. ஒப்பிலக்கணம் எழுதுவதற்கும் இவருக்கு வழிவகை கிடையாது. ஆனால் எழுதியவரை எங்கேயோ இருந்து வேற்று மொழிக்காரர் இங்கே வந்து எழுதியவரை பழித்து பேசுவது அவ்வளவாக சிறந்ததாக இல்லை. அவரை நாமெல்லாம் போற்றுவோம், அவரெல்லாம் நம்மெல்லாம் புகழ்வோம், அவருடைய அடிச்சுவடை நாம் பின்பற்றுவோம், அவர் ஆற்றிய அரும்பணிக்கு நாமெல்லாம் தலை வணங்குவோம் என்று சொல்லி கால்டுவெல் அவருடைய புகழ் ஓங்குக, வளர்க, விளங்குக என்று சொல்லி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.